எவ்வளோ மிதக்குதுன்னா இது மேலே இருக்கிறது பூராவுமே அதுதான். கிண்ட கிண்ட அதுவாக தானாக நிறைய மிதந்து வருது. வருங்க அப்படியே தண்ணிக்குள்ள ரொம்ப நேரம் இருந்ததுன்னா இதுவும் அதே மாதிரி வந்துடும். இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா ரேஷன் அரிசியை வச்சு தான் இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு டெமோ காட்ட போகிறேன். நான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து ரேஷன் அரிசியை வச்சு இட்லி செஞ்சு போட்டிருப்பேன் வீடியோ. அதில் வந்து எந்த ஒரு எதுவுமே இருக்காது, தூசி இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். இதுவரையில் அந்த மாதிரி தான் நம்மளுக்கு ரேஷன் அரிசி கிடச்சிட்டு இருந்துச்சு. இப்போ 6-7 மாதமாகவே இப்போ கொடுக்குற ரேஷன் அரிசியில் என்னமா மிதக்குது. நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க Plastic அரிசி கொடுக்குறாங்கன்னு சொல்லி வெளியிலலாம் சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து கேள்விப்பட்டதில்லை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அரிசியை தண்ணி ஊற்றினோன்னு மொத மொத மொதன்னு மிதக்குது. நான் வந்து இது எனக்கு தெரியலை, இது என்னன்னு தெரியாமல் நான் கழுவி கழுவி ஒரு 2-3 வாட்டி இருத்து விட்டுட்டு மறுபடியும் நான் ஊற வச்சேன். ஊற வச்ச ஆட்டினா அப்படியே வழுக்கு வழுக்குன்னு ஜவ்வு மாதிரி இருக்குது அந்த அரிசி. இன்னைக்கு அதே அரிசியை தான் நான் சாப்பாட்டுக்கு ஊற வச்சுருக்கிறேன். அதே மாதிரி எங்கள் வயலில் விளைஞ்ச அரிசியை அவிச்சு அரைச்சி அரிசி கொண்டாந்து வச்சுருக்கிறோம். ரெண்டு அரிசியுமே நான் உங்கள்கிட்ட காட்டுறேன், நீங்கள் பார்த்துட்டு அது என்னங்கிறத சொல்லுங்கள். எனக்கு வந்து நெசமாலுமே அந்த அரிசி ரேஷன் அரிசி பார்க்குறதுக்கு சன்னமாக இருக்குது, 2 வாட்டி வடிச்சிட்டேன். ஆனால் சாப்பிட்றதுக்கு அறிவிப்பாக இருக்குது, சாப்பிடவே மனசு வர மாட்டேங்குது. நான் ஒரு 10 கிலோ வாங்கிட்டு வரேன், அந்த அரிசி அப்படியே இருக்குது. என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியல, சாப்பிட்றதுக்கு அறிவிப்பாக இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சால் அது என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். இப்போ வாங்க அது என்னன்னு நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது எங்கள் வயலில் விளைஞ்ச அரிசி. இது வந்து இங்கே வந்து நாங்களே நெல்லை அவிச்சு அரைச்சி அவிச்சு காய வச்சு அரைச்சிக்கிட்டு வந்த நெல்லோட அரிசி. இப்படி தான் இருக்கும். மட்டை தீட்ட மாட்டாங்க ரொம்ப. அந்த மேலே இருக்கிற அந்த தோல் மட்டும் எடுத்துருவாங்க. முதல்ல ஒரு தடவை அரைப்பாங்க, பாதி நெல் இருக்கும். ரெண்டாவது அந்த நெல் போகிறதுக்காக ரெண்டாவது ஒருக்கா போடுவாங்க. அவ்வளோதான், மட்டையெல்லாம் தீட்ட மாட்டோம். எப்போவுமே எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி தான் இருக்கும். வெள்ளை வெள்ளையர்னா அரிசி இருக்கவே இருக்காது.
இது ரேஷன் அரிசி. ஆனால் இந்த வாட்டி போட்டது பாருங்கள், ரொம்ப நைஸாக இருந்துச்சுங்க. நைஸாக வெள்ளையாக இருந்துச்சு. சரின்னு நானும் ஆசைப்பட்டு ஒரு 10 கிலோவாக வாங்கிட்டு வந்துட்டேன். எப்போவும் நான் அவ்வளோ வாங்க மாட்டேன், இட்லிக்கு குண்டரிசி தான் வாங்குவேன். இந்த வாட்டி நைஸாக இருக்குதுன்னு வாங்கிட்டு வந்துட்டு சாப்பாடு வடித்து பார்க்கலான்னு. ஆனால் அது 2 வாட்டி வடிச்சிட்டு என்னால் சாப்பிடவே முடியலைங்க. ஆனால் அரிசி பார்க்குறது பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, எவ்வளோ நைஸாக, அதாவது கடையில் வாங்கின அரிசி மாதிரியே இருக்குது. நான் இதனால தான் வாங்கிட்டு வந்தேன். இப்போ பாருங்கள், இந்த அரிசியை நான் தண்ணி ஊற்றி காட்டுறேன். நம்ம வீட்டு அரிசி. இப்போ நான் கையை போட்டு நல்லா அலசி எடுத்துட்டேன். இதில் பாருங்கள் என்ன மாதிரி இருக்குதான்னு, ஒன்றும் இல்லை. இப்போ நான் வந்து இதை இருத்து விட்டாரு. இருத்து விட்டு மறுபடியும் நான் கழுவி காட்டுறேன். இப்போவும் நான் நல்லா பிணைஞ்சு கழுவிடுறேன். இதில் எந்த ஒரு இதுவுமே இல்லை. இப்போ இதை நான் வந்து வச்சுட்டேன். இப்போ இதில் நான் 2 அலசு அலசிட்டு இப்போ அதில் தண்ணியை ஊற்றி ஊற வச்சிடுவேன். அதுக்கப்புறம் இப்போ இது இருக்கட்டும். இப்போ இந்த அரிசியில் நான் தண்ணி ஊற்றுறேன் பாருங்கள். இப்போ 2-3 மிதக்குது பாருங்கள். இங்கெல்லாம் இருக்குது, நான் அப்புறம் காட்டுறேன் உங்ககிட்ட. இப்போ இந்த அரிசி ஊற ஊற ஒவ்வொன்றா மிதந்து வருமுங்க. இப்போ இல்லையா, கொஞ்சம் நேரம் சென்று பாருங்கள், அப்படியே ஊறின உடனே அப்படியே பலூனு மாதிரி வரும். நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். ஆனால் ஒவ்வொன்றும் இப்போவே போகுது பாருங்க. இப்போ நான் ரெண்டையுமே 2 தடவை தண்ணி ஊற்றி அலசிட்டு வச்சுருக்கிறேன், இருக்கட்டும். 2 அரிசியும் 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கிறேன். ஊறட்டும், நான் அப்புறம் காட்டுறேன். இப்போ நம்ம ஊற வச்சு ஒரு அரை மணி நேரமே ஆயிடுச்சு. இது வந்து நம்ம வீட்டு அரிசி. இப்போ இதை நான் வந்து கழுவி காட்டுறேன் பாருங்கள். நல்லா ஊறி நிற்கிது. ஆனால் இது எப்போவுமே இந்த மாதிரி கருப்பு கலரில் இருக்கும். அதனால் அது ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை, நல்லா சத்து உள்ளது தான். இதை நான் ஒரு 2-3 வாட்டி கழுவுனாலே போதும். இப்போ நம்ம இந்த ரேஷன் அரிசி ஊற வச்சோம்ல, அதை பாருங்கள். இது ரேஷன் அரிசி ஊற வச்சது. இங்கே பாருங்கள், உங்களுக்கே தெரியும் இங்கே எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள், பாருங்கள் எவ்வளோ சோறு மாதிரி மிதக்குது பாருங்கள். வந்து உங்களுக்கே தெரியுதுங்களா உள்ளே இருக்கிறது? இருங்க பாருங்கள், அதில் போகுது, எப்படி போகுது பாருங்கள். இங்கே பாருங்கள், அதெல்லாம் சாப்பாடு மாதிரி மிதக்குது. இதில் இருக்குது பாருங்கள், இது ஃபுல்லாமே அதுதான் எவ்வளோ மிதக்குதுன்னா. இப்போ நான் இதை பூரா எடுத்து காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு இதிலே தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கே எல்லாம் அப்படியே குண்டு குண்டாக வந்து இங்கே பாருங்கள், ஆடுதா பொறி மாதிரி மிதக்குது பாருங்கள். இது மேலே இருக்கிறது பூராவுமே அதுதான். இது வெள்ளை வெள்ளையாக இருக்குது, இது என்னன்னே தெரியலை. பார்த்திங்கன்னா நான் ஓரளவுக்கு என்னால் முடிஞ்சது புறக்கிருக்கிறேன். ஆனால் இன்னும் புறக்காமல் இருக்குது. நான் புறக்கி இங்கே வச்சுருக்கிறேன். இப்போ தண்ணி கொதிக்குது. நம்ம தண்ணியெல்லாம் இருத்துட்டு வச்சுருக்கிறேன். இந்த அரிசி இப்போ போடுறேன், நீங்களே பாருங்கள் என்ன இங்கே என்ன நடக்குதுன்னு பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரிசி எல்லா அரிசியும் போட்டுட்டேன். உங்களுக்கே தெரியும் எவ்வளவு மிதக்குதுன்னு பாருங்கள். மிதக்குதுங்களா? இந்த மாதிரி எங்கேயாவது அரிசி மிதக்குமான்னு பாருங்கள். கிண்ட கிண்ட அதுவாக தானாக நிறைய மிதந்து வருது. பாருங்க, இங்கே நம்ம எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, இது வந்து அந்த சுடுதண்ணிக்குள்ளே பட்ட உடனே பாருங்கள், ரொம்ப நேரம் ஆயிடுச்சுல. இப்போ எடுத்து பாருங்கள், அது கீழே உட்காந்துருது. இப்போ நம்ம எடுத்ததுமே இங்கே பாருங்க, இங்கே பாருங்களேன், கரையுதுங்க. முதல்ல மிதந்துச்சு, இப்போ கரையுது சுடுதண்ணி பட்டோன்னு. தெரியுதா உங்களுக்கு? இப்போ நம்ம வேக வேக எடுத்தது. இது இன்னும் கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா அப்படியே பஸ்பம் ஆயிரும். நம்ம எதுவுமே பண்ண வேண்டாம், அது சுடுதண்ணிக்குள்ள கிடக்குச்சுன்னா பஸ்பமாக ஆயிடுது, கரைஞ்சி போயிடும். அது எப்படி கரையும்? அரிசி சுடுதண்ணிக்குள்ளேருந்து எடுத்து நல்லா வேக வச்சா தான் கரையும். இது எப்படிங்க பாருங்க, பார்த்தீங்களா? அதே மாதிரி நம்ம வந்து ஊற வைக்கையில் எடுத்த அரிசியுமே பார்த்திங்கன்னா அப்படியே தண்ணிக்குள்ளே ரொம்ப நேரம் இருந்ததுன்னா இதுவும் அதே மாதிரி வந்துடும். பாருங்க, சுடுதண்ணிக்குள்ளே போடலை, நம்ம எடுத்தோம். இது பாருங்க, அப்படி அமுத்தினோடனே மாவு மாவு போகுதா? இது நம்ம வீட்டு அரிசி. நம்ம தண்ணிக்குள்ளே போட்டோடனே எடுத்தோம். இது தண்ணிக்குள்ளே ஊறினா தான். பாருங்கள், நீங்களே பாருங்கள். இந்த அரிசி நான் எடுத்து பிதுக்கி காட்டுறேன் பாருங்கள், என்ன பண்ணுதுன்னு பாருங்கள். உடையுதா பாருங்க, நல்லா அமுத்திட்டேங்க, உடைய கூட இல்லை. அதாவது அப்படியே நல்லா ஊறுச்சுன்னா உடையும். இது நல்ல அரிசி பாருங்க. இப்போ இதை அமுத்தினோம்னா பாருங்க கரைஞ்சிக்கும். இப்போ நம்ம வயல் அரிசி இதையும் நான் இப்போ வந்து உங்களுக்கு உடச்சி காட்டுறேன். அதாவது சுடு தண்ணிக்குள்ளே போட்டோன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ இது வந்து நல்லா ஊறிடுச்சு. அதே மாதிரி இதுவும் நல்லா அரை மணி நேரத்துக்கு மேலே ஊறிடுச்சு. எதுவுமே மிதக்கலை பாருங்கள், பார்த்தீங்களா? ஏதாவது மிதக்கலை அதில். இப்போ இதை இங்கே தண்ணி காயுது போட்டுக்கலாம். இப்போ எல்லா அரிசியும் நம்ம போட்டாச்சு. இப்போ நான் கிண்டி விட்றேன், நீங்களே பாருங்கள், ஏதாவது மிதக்குதா என்னான்னு பாருங்கள். இதுக்குன்னு நல்லா தண்ணி கொதிக்க வச்சு போட்டிருக்கிறேன். அது இந்நேரம் வந்து அப்படியே மிதந்து மேலே வந்துடும், எதுவுமே வரல. பாருங்க, எங்கேயாவது இருக்குதா? அரிசி நல்லா கொதிச்சு வேகுது, எங்கேயாவது வருதா பார்த்தீங்களா? மிதக்குதா? இதுதான் நம்ம வயல் அரிசிக்கும் ரேஷனில் வாங்கின அரிசிக்கும் இவ்வளோ வித்தியாசம் இருக்குது. இது என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்களாம் எனக்கு சொல்லுங்கள். பாருங்கள், ரேஷன் அரிசியில் நம்ம சாப்பாடு வடிக்கிற நேரம் பூரா எடுத்து நான் கழுவிட்டு அரிசியில் அடக்கிறதெல்லாம் புரைக்கிறவேன். இப்போ வந்து அது ஒட்டு மொத்தமாக உடனே புரைக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு புறக்கிட்டு இருக்கிற எல்லா அரிசிலையும் கொஞ்சம் தான் அரிசி இருந்துச்சு, அதனால் எல்லாத்தையும் புரைக்கிடலாம் அப்படின்ட்டு புறக்கிறேன். இந்த மாதிரி இப்போ எல்லாமே நான் புறக்கிட்டேன். இதெல்லாம் ரேஷன் அரிசி தான். அதில் கடந்தது ஃபுல்லாக பாருங்களேன், ரெண்டுக்கும் வித்தியாசமே இல்லாமல் இருக்குது. ஆனால் பார்க்கையில நல்லா தெரியும், பக்கத்தில் வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க, இது அரிசியாக என்னன்னு சொல்லுங்கள். இப்போ நான் இதையும் அள்ளி காட்டுறேன்.
ஒரே அரிசி ஏமாச்சி.
தியா கையில் இருக்கிறது அந்த இதில் இருந்து புறக்கின அரிசி தான் இது. இப்போ இது பாருங்கள், எது அரிசி? இப்போ இது தனியாக பார்க்கையில் இது ஒரு அரிசி மாதிரி தான் இருக்குது. ஆனால் இங்கே பாருங்கள் அரிசி. இப்போ இது அரிசியாக இது அரிசியா சொல்லுங்கள். ஆனால் இது எனக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, அறிவிருப்பாக இருக்குது. இன்னொன்று வந்து இது வந்து வெந்ததுக்கப்புறம் பார்த்தா கொல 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 கொலன்னு போயிடுது. இந்த அரிசி வந்து இது வந்து கொல கொலன்னு போகாமல் நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லாயிருக்கும். இது பாதி வேக்காடு வேகையில் இது என்ன ஆயிரும், வெந்து அப்படியே கரைஞ்சி இந்த சாப்பாட்டு தண்ணியெல்லாம் வெளி வெளியேன்னு மாவாட்டம் ஆயிடுது. இவ்வளவுதான் அரிசி. அதுக்குள்ளே இவ்வளோ புறக்கி எடுத்துருக்குறாங்க. எப்படி கரையும் இது என்னான்னு எனக்கு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.